எனக்கு இன்னைக்கு இனி ஒரு டிசம்பர் வந்து 64 முடியுது. இந்த 64 வயசில் வந்து செம்பரம்பாக்கம் ஏரிக்கு அருகில் இருக்கிற தெற்கு மலையம்பாக்கம் தான் நான் பிறந்தேன். இந்த செம்பரம்பாக்கம் ஏரிக்கு பக்கத்தில் இருக்கிற அதனுடைய முதல் மடை இதுதான். ஏரியினுடைய முதல் மடைன்னு சொல்லக்கூடிய பெரிய மதகுனுடைய இதுதான். இதுதான் வந்து அந்த மதகுகள் தான் வந்து அந்த மதகுனுடைய தெற்கு மலையம்பாக்கன்ற ஒரு ஊர் தான் வந்து என்னுடைய ஊராக இருந்து பிரதான கால்வாயே வந்து அந்த ஏரியினுடைய மிக முக்கியமான கால்வாயே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் வழியாக தான் போகுது. எங்கள் ஊர் வழியாக வந்து ஒரு 3-4 கால்வாய் போகுது அதில். ஸோ எனக்கு என்னுடைய வாழ்க்கை ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுன்னா எனக்கு நினைவு தெரிந்த நாளில் வந்து எங்கள் அம்மா தான் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஏரிக்கு வந்து இதுக்கு இது கூட்டு போகிறாங்க. இதுக்கு அவங்க ஓடுறாங்க, என்னை விட்டுட்டு தான் போகிறாங்க. அவங்க வந்து ஏரிக்கு வந்து துணி துவைக்க போகிறாங்க எங்கள் அம்மா. அப்போ வந்து அவங்க கூட பின்னாலேயே நான் போடுறேன். அப்போ வந்து இந்த செம்பரம்பாக்கம் ஏரின்றது இன்றைக்கு இருக்கிற இந்த மாதிரி ஏரி கிடையாது. அது அன்றைக்கு வேறு. அது முழுக்கவே முழுக்கவே நீங்கள் இன்றைக்கி அந்த ஏரியே வந்து நீங்கள் பார்க்கவே முடியாது. அந்த ஏரியே வந்து இன்றைக்கி வந்து செம்பரம்பாக்கம் ஏரியுடைய கரையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிக ஒரு உதாரணம், சின்ன உதாரணத்துக்கு மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2-3 லாரி போகக்கூடிய அளவுக்கு செம்பரம்பாக்கம் ஏரியினுடைய கரை இருக்குது. ஆனால் அன்றைக்கி அப்படிலாம் போக முடியாது. ஒரு லாரி போச்சுன்னா வந்து அப்படியே ஒதுங்கி கிதுங்கி தான் வந்து அதிகபட்சம்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து அடுத்த இன்னொரு இன்னொருத்தர் இன்னொரு கார் இன்னொரு இன்னொரு இது போகும். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. 3-4 லாரி 3 லாரி வந்து போகிற அளவுக்கான இது வந்து இது வந்து அவ்வளோ சிறிய கரை தான் வந்து இருந்தது. நான் முதல்ல அங்கே போய் வந்து போய் சேர்ந்து எங்கள் அம்மா வந்து இது பண்ணுறாங்க, அந்த துணியை துவைக்க சொல்ல அவங்க கூட சேர்ந்து பெரிய பெரிய மதகு, அது பேர் வந்து பெரிய மதகு தான். அது ஒரு பெரிய கோயில் இருக்குது. அந்த கோயில் வந்து நாகாத்தம்மா கோயில் அது பேர். அது அந்த கோயில் பக்கத்தில் தான் வந்து எல்லோரும் வந்து துணி துவைப்பாங்க. அது வந்து ரொம்ப விசையாக ஒரே சமயத்தில் வந்து பெரிய வந்து மூணு கால்வாயில் பாய, ஒன்று இப்போ கோபுரங்கால்வாய், குன்றத்தூர் கால்வாய், மாங்காடு கால்வாய், இந்த 3 கால்வாய்க்கும் வந்து பிரிஞ்சு போகிற தண்ணி வந்து அது பிரம்மாண்டமாக வந்து வந்து வரும். வந்து அது மூணுத்தையும் வந்து பிரித்து அனுப்புவாங்க. கோபுராங்கால்வாய்ன்றது எப்போவுமே வந்து ஒரு வளமான கால்வாய் அது. நான் அந்த கால்வாயில் பார்த்தீங்கன்னா வந்து கோவூர் என்ற ஒரு ஊர் வந்து ஒரு பெரிய முக்கியமான ஊர். அது கோயில் இருக்கிற ஊர். அது மட்டும் இல்லாத விவசாயத்துக்கு இங்கேருந்து பல கிட்டத்தட்ட வந்து ஒரு 15,000 ஏக்கர் வந்து இதில் வந்து பயிர் பண்ணதாக வந்து இந்த செம்பரம்பாக்கம் ஏரியை சொல்கிறாங்க. அது நம்ம ஃப்ரீ கூட ஹிஸ்ட்ரியை வந்து பிறகு கூட பார்த்துக்கலாம் நம்ம. நான் இப்போ என்னென்னா நம்ம போகிற நம்ம ஒரு கதையாக முதல்ல நான் சொல்லிடுறேன், அதான் நல்லது. ஃபஸ்ட்டு செம்பரம்பாக்கம் ஏரிக்கு வந்து நான் என்னுடைய அறிமுகம் எப்படி இருந்தேன்னா, நான் அன்னைக்கு வந்து போய் சேர்றேன். அன்றைக்கி காலை சாயந்தரத்தில் வந்து அவங்க வந்து மதியம் போகிறாங்க, மதியம் சாப்பிட்டு முடிச்சுட்டு போகிறாங்க. அவங்க வந்து 2 ஹவர் 3 ஹவர் ஆகுதாங்க தண்ணி வந்துருக்கு. அந்த 2 ஹவர் வரைக்கும் அந்த தண்ணியில் வந்து உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் வந்து வரப்பில் உட்காந்துட்டு இருக்கோம். கொஞ்ச நேரம் கழிச்சு தண்ணியில் அங்கே இருக்கிற பசங்க கூட சேர்ந்து ஒரு 4-5 ஒரு குட்டி பையன் வந்து வந்து அந்த தண்ணியில் வந்து விளையாட ஆரம்பிச்சிடுறான். இது அங்கே இருக்கிற நிறைய பேர் விளையாடுறாங்க. நான் மட்டும் இல்லை, எல்லோரும் வந்து அங்கே இருக்கிற எல்லா பசங்களுக்கும் வந்து ஏரி தண்ணின்றது வந்து கால்வாய்ன்றது ஒரு சாதாரணமான இயல்பான விஷயமா இருக்குது. அதுக்கு முடிச்சிட்ட பிறகு துணியெல்லாம் காய வச்சு எடுத்துன பிறகு அவங்க வந்து மேலே போகிறாங்க. ஏரிக்கு மேலே போயிட்டு பார்க்குறாங்க. முதல்ல அவன் முதல்ல பார்க்குறதே வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா அவனுக்கு கண்ணு தெரியுது. ஒரு பிரம்மாண்டமான ஏரியினுடைய இது சூரியன் வந்து மறையிறது வந்து அந்த சைடு தான் மறையிறது. ஒரு நீர் பிழம்பு, ஒரு பெரிய சிவப்பு நீர் பிழம்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏரி மறைக்கிற, குறிப்பாக வந்து மார்ச் ஏப்ரல் மாதம் நேரங்கள், இந்த மாதிரியான ஏப்ரல் மாதங்களில் தான் வந்து எதுவுமே வந்து மேகக்கூட்டங்களே இல்லாமல் இருக்கும். மேகக்கூட்டங்களே இல்லாமல் வந்து கடைசி வரைக்கும் போயிட்டு ஏரியில் வந்து சூரியன் வந்து மறையும். அது ஒரு பிரம்மாண்டமான மிகப்பெரிய சிவந்து வந்து மறையும். அதே சமயத்தில் ஏரியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏரி அந்த இதிலிருந்து இது கரை வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏரியில் வந்து ஒரு பெரிய நீர் தம்பம் மாதிரி இருக்கும். நீர் கம்பம் மாதிரி வந்து அதை அப்படியே படர்ந்து இருக்கும். அதை பார்க்கறதுக்கு வந்து ஒரு ஏதோ நமக்கு வந்து ஒரு சூரியனுக்கு வந்து ஒரு பாலத்தை வந்து நீரில் வந்து கட்டின மாதிரியான ஒரு பிம்பத்தை வந்து ஏற்படுத்தும். அது எனக்கு முதல் முதல்ல வந்து ஏரி, இந்த பிரம்மாண்டம், இந்த மிகப்பெரிய சூரியன், சிவப்பு சூரியன், இந்த ஒரு மிகப்பெரிய பாலம், சூரியனுக்கும் நமக்குமான உள்ள பாலம், இதுதான் வந்து எனக்கு முதல் முதல்ல வந்து ஒரு பெரிய வியப்பையும் ஆச்சரியமாக வந்து தோணுச்சு எனக்கு. அந்த வியப்பு வந்து இன்ன வரைக்கும் நான் வந்து அந்த இன்ன வரைக்கும் என்னால் இருக்க தான் செய்யுது. இன்ன வரைக்கும் நான் வந்து அதை ரசிச்சு தான் இருக்கேன் எனக்கு. ஏன்னா இந்த வயதுலேயும் வந்து என்னால் போனாலும் வந்து எப்போ போனாலும் வந்து அதை வந்து மெய்மறந்து அதை பார்க்கக்கூடிய அந்த இயற்கையை வந்து ரசிக்கக்கூடிய ஒரு ஆளாக தான் நான் வந்து 5 வயசை பார்த்துருந்தோம். இன்றைக்கி 65 வயசானாலும் அதே தான் வந்து அந்த நடராஜனாக தான் வந்து நான் வந்து இருந்துகிட்டு இருக்கேன். எங்களுடைய பிழைப்பு முழுக்கவே பார்த்தீங்கன்னா வந்து ஏரியை நம்பி தான் இருந்தது. ஏரி பாசனம் தான் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது.
எங்கள் ஊருக்கே, தெற்கு மலையம்பாக்கம் மட்டும் இல்லை, இந்த கிட்டத்தட்ட ஒரு பல ஊர்களுக்கு முக்கியமானதாக இருந்தது. என்னுடைய இளமை பருவம் முழுக்க பார்த்தீங்கன்னா ஏரி கால்வாய் தான் இருக்கும். எங்களுக்கு எங்கள் ஊருக்கு பக்கத்தில் எங்கள் வீட்டு பின்பக்கம், இல்லாட்டி எங்கள் ஊருக்கு உள்ள நுழையிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா கோவூருக்கு போகக்கூடிய கால்வாய் தான் வந்து வரும். அது ரொம்ப அந்த இடத்துல வந்து ரொம்ப அகண்ட கால்வாய் இருக்கும். எல்லா குழந்தைகளும் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே தான் வந்து பள்ளி விட்டு வந்தால் அங்கே தான் கிடப்பாங்க. பள்ளி விடுமுறை இருந்தாலும் அங்கே தான் கிடப்பாங்க. அந்த கண்ணெல்லாம் வந்து செவந்து போடும். விளையாடி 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 வந்து கண்ணு. அந்த நீர் விளையாட்டுகள் வந்து நிறைய இருக்குது அங்கே. எனக்கு சாதாரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமானதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நீருக்குள்ளே வந்து இது எடுப்பாங்க, என்னது அப்படியே இது வந்து ரொம்ப பெரிய அலை, ஆறு மாதிரி பெருசாக அலை இருக்கிறது கிடையாது, ஒரு கால்வாய் தானே இது. கால்வாயில் பார்த்தீங்கன்னா வந்து இது இருக்கும், மணல் இருக்கும். அந்த மணலை வந்து கோபுரம் மாதிரி கட்டுறது இருக்கு இல்லையா, இந்த உங்கள் எல்லோரும் வந்து யார் எவ்வளோ பெரிய கோபுரம் கட்டுறோம் அப்படின்ட்டு ஒரு போட்டி இருக்கும். அது ஒரு மெது மெதுவாக மெது மெதுவாக தண்ணிக்குள்ளேருந்து எடுத்து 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 வைப்போம். அதை கையில் வந்து பெருசாக வந்து வந்துகிட்டே இருக்கும். ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் வர வைக்க முடியும். அந்த கீழே நம்ம ஒவ்வொரு கடி கை அகலம், அதை வந்து எப்படி வந்து ஆடாமல் அந்த நிறைய தண்ணி பட்டுச்சுனாலும் கீழே விழுந்துடும். அதை வந்து பத்திரமா வைக்கணும். இப்படி யாரு பெருசாக இருக்கோ அவங்க தான் வந்து ஜெயிச்சவங்க. இது ஒரு விளையாட்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து தண்ணிக்கு உள்ள முழுகி விளையாடுறது. ஒவ்வொருத்தரும் வந்து ஓடி பிடிச்சி அந்த ஐரன் சீக் சொல்கிறாங்க இல்லையா, என்னது மறைஞ்சி விளையாடுற விளையாட்டு இருக்கு இல்லையா, அந்த விளையாட்டு வந்து அங்கே ரொம்ப எப்போவுமே வந்து அதுதான் வந்து எப்பவும் வந்து ஒருத்தர் உடஞ்சி ஒருத்தர் தொட்டுட்டு அவங்கள பிடிக்கிறது தான். தண்ணிக்குள்ளே வந்து எங்கே வேணால் மறையலாம், எங்கே வேணால் வந்து மறைஞ்சிட முடியும். அதை வந்து நான் வந்து வாய்ப்பு இல்லை. இவங்க அதை தேடி பிடிச்சி மறையிறது என்பது ஒரு முக்கியமான விஷயமா இருந்தது. ரெண்டாவது எங்களுடைய கால்வாய் எங்களுக்கு வந்து இது மட்டும் இல்லை, எங்களுடைய ஏராளமான முள்ளன்னு சொல்லிட்டு ஒரு இருந்தது. முள்ளன்னா வந்து இங்கே தான் இருந்தேன். அந்த மீன் பிடிக்கிறது இருக்கு இல்லையா, மீன் வந்து இந்த கொண்டு செம்பரம்பாக்கம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கேருந்து வரக்கூடிய தண்ணியில் வந்து அங்கே இடையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து பள்ளம் வெட்டி வச்சுருப்பாங்க. பள்ளத்துக்கும் இந்த கால்வாய்க்கு இடையில வந்து ஒரு சிறிய இடைவெளி இருக்கும். அந்த கால்வாய் உள்ளே போய் மீன் ஒரு ஒரு 5 அடிக்கு 5 அடி தான் இருக்கும் அதிகபட்சமான. 5 அடி கூட இருக்காது, 5 அடிக்குள்ளே தான் இருக்கும் அது. இவ்வளோ 5 அடி, ஒரு 3 ஒரு 2 அடியிலிருந்து 5 அடிக்குள்ளே உள்ள இருக்கும். இதில் வந்து அந்த உள்ளே போயிட்டு வந்து அந்த இது வந்து ஒரு பெரிய போய் மீன் தங்குற மாதிரியான ஒரு ஏற்பாடை வந்து ஏற்பாடு பண்ணி வச்சுருப்பாங்க. இது கிட்டத்தட்ட அங்கே செம்பரம்பாக்கம் ஏரியினுடைய அங்கே ஆரம்பித்து எங்கள் ஊர் வரைக்கும் தான் இருக்கும், மற்ற இடத்துலலாம் கிடையாது. அது அந்த மாதிரியான ஒரு ஒரு அமைப்பு என்பது வந்து எனக்கு தெரிந்து எங்கள் ஊரில் மட்டும்தான் இருந்தது. வேறு எந்த ஊர்லேயும் இருந்த மாதிரி நான் வந்து பார்த்ததே இல்லை. இது எப்போவுமே பார்த்தீங்கன்னா வந்து ஏரி திடீர்னு ஒரு நாள் வந்து மதங்க இது போடுவாங்க, என்னது கால்வாயை வந்து தண்ணியை வந்து நிறுத்துவாங்க. அதாவது எப்போ ஒரு சமயத்தில் வந்து திடீர்னு ஒரு சில நாட்கள் நிறுத்த சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் தான் வந்து இந்த மீன் பிடிப்பாங்க. இதை எல்லாம் வந்து இந்த முள்ளத்தை இறச்சி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த 2-3 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் குன்றத்தூர் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே இங்கே எல்லாம் ஜே ஜேன்னு கூடுவாங்க. மீன் இறக்கிறது மீன் பிடிக்கிறதுன்றது அன்றைக்கி அந்த முள்ளத்துலேருந்து இறக்கிறதுன்றது ஒரு பெரிய வேலையாக இருக்கும்.
மீன்பிடி திருவிழா மாதிரி.
ஆமாம், திருவிழா மாதிரி இருக்கும். ஆமாம், எல்லாருக்கும் அதை வந்து பாட்டு அப்போ ஏத்தெல்லாம் வச்சுருப்பாங்க. அப்போ இந்த ஏத்தம் அந்த பெரிய பெரிய இதெல்லாம் இருந்து அது உள்ளே ஒரு கிணறு, மேலே ஒரு கிணறு மாதிரி இருக்கும், மேலே ஒரு பெரிய ஆறு மாதிரி இருக்கும், உள்ளே ஒரு கிணறு இருக்கும், அதுக்குள்ளே ஒரு புள்ளத்துனாக்கா அதுக்குள்ளே ஒரு கிணறு இருக்கும். ஒரு அதாவது இது அதுக்கு ஒரு பேர் இருக்குது ஒவ்வொன்றுத்துக்கும், ஒரு புள்ளத்துனாக்கார அப்படின்னு சொல்லிட்டு. இது மூணு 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 இது இருக்கும். ஏன்னா மீன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேலே ஆழ இல்லாத இடத்துல ஒரு கொஞ்சம் மீன் இருக்கும், ஆழம் இருக்கிற இடத்துல கொஞ்சம் மீன் இருக்கும், இன்னும் ரொம்ப ஆழ இடத்துல நிறைய மீன் இருக்கும். நம்ம இறக்கத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா மீனும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆழமான பள்ளத்தில் போயிட்டு எல்லாம் தங்கிடும். நம்ம மொத்த மீனும் இறக்கி முடிச்சு தண்ணி இறச்சிட்டா பார்த்தோம் அங்கே மீன் இருக்கும். அந்த மீனை வந்து எல்லாம் வந்து அவங்க வந்து அள்ளி விற்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இங்கே எங்கள் ஊரில் இருக்கிற முக்கியமான ஆட்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஓரத்தில் வந்து முள்ளன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் 1 2 அதிகபட்சம்னா ரெண்டு ரெண்டு வச்சுருக்க முடியும். அதுக்கு மேலே யாரும் ரெண்டு வச்சிருந்த மாதிரியே தெரில. அதிகபட்சம் போனால் ரெண்டு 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 முள்ளம் வச்சுருந்தாங்க. ரெண்டு முள்ளும் தான் அவங்களாண்ட இருந்தது. ஸோ என்னுடைய நினைவு தெரிந்த அந்த இது ஒரு அமைப்பு, முள்ளன்றது ஒரு அமைப்பு. நீர் வந்து மீன் பிடிக்கிறதுக்கான நீரை வைத்து ஒரு மீன் பிடிக்கின்ற பல்வேறு அமைப்புகள் இவங்க வச்சுருந்தனால அதுவும் ஒரு சின்ன ஒரு சிஸ்டம். அது அந்த சிஸ்டமாக வந்து இதை வந்து டெவலப் பண்ணி இவங்க வச்சுருந்தாங்க. இது மீன் பிடிக்கிறதுக்கான ஒரு இது விளையாட்டு வந்து இப்படி இருக்கும் அப்படின்றது இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஒரு தனிமை விரும்பியாக இருந்தேன். சின்ன வயசுல இருந்தே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கால் ஊனம் அப்படின்ற பிரச்சனை மட்டும் இல்லை. எங்கள் அப்பா வந்து 4 வயசில் இறந்துடுறாரு, 4-5 வயசில் இறந்துடுறாரு. அதனால் வந்து ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு சோகமும் ஒரு தனிமையும் இருக்குது. அப்போ வந்து எனக்கு வந்து என்னுடைய தனிமையும் என் சோகத்தையும் வந்து தீர்க்கிறதா வந்து எது இருக்குன்னா வந்து இந்த ஏரி தான் இருக்குது. நான் எப்பவும் வந்து எனக்கு 4-5வது படிக்கிற சமயத்தில் இருந்து நான் ஏரிக்கு வந்து சனி ஞாயிறுனா வந்து ஞாயிற்றுக்கிழமை சனி ஞாயிறுனா காலையில் வந்து புத்தகத்தை எடுத்துகிட்டு கிளம்பிடுவேன்.
அது மதியம்தான் வருவேன். அந்த இது வந்து ஒரு ரொட்டீனாக வந்து எனக்கு தெரிந்த 5வது வகுப்புலேருந்து நான் டிகிரி முடிச்சுட்டு போகிற வரைக்கும் இந்த வேலையை வந்து எப்பவும் வந்து செய்துகிட்டே இருந்தேன். அப்போ வந்து ஏரின்றது என்னுடைய வளர்ச்சி பருவத்தில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு பகுதியாக மாறிடுச்சு எனக்கு. நான் அதனால் ஏரியினுடைய எல்லா பகுதியும், இந்த செம்பரம்பாக்கம் ஏரியினுடைய ஒவ்வொரு மூலையும் எனக்கு வந்து அத்துப்படியாக இருக்கும். ஒவ்வொரு எல்லாவற்றையும் என்னால் வந்து அந்த இயற்கையை வந்து ரசிப்பதற்கு என்னால் வந்து முடிஞ்சது. அது.